மேடம், இப்போ வந்து காவல்துறை வந்து விசாரணை செஞ்சாங்களா?
தேவையே இல்லாம
யார் யார் உங்களை வந்து விசாரணை பண்ணது கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
காவல்துறையினர் வந்து தேவையே இல்லாம தவறான ஒரு போலியான ஒரு புகாரை எடுத்துக்கிட்டு இப்ப வந்து விசாரணை செய்யணும், நீங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு வரணும், ரிப்போர்ட் பண்ணணும்ட்டு தூண்டிட்டு எங்களை வந்து சண்டேன்னு கூட பார்க்காம இன்னைக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து யாருடைய தூண்டுதல்ல அவங்க செய்யறாங்கன்றது தான் சரியா தெரியல.
மேம் கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
இல்ல, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க?
முற்றிலும் போலியான ஒரு குற்றச்சாட்டு. இது போல கோடிக்கணக்கில் பணத்தை வசூல் பண்ணாங்க, தவறா மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, பேரவை ரிஜிஸ்டரே ஆளாத நடத்துறாங்க, எல்லாமே ஒரு தவறான குற்றச்சாட்டு. எல்லாமே முறைப்படி எல்லாமே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
அந்த புகார் தெரிவிச்சவர் யாரு? அவர் உங்க மேல புகார் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
அவர் யாருன்னே எனக்கு தெரியல.
தீபா பேரவையில இருந்ததா சொல்றாங்க முன்னாடி.
தீபா பேரவையில் இருந்ததா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது போல யாருமே எந்த ஒரு அதிகாரத்திலையும் இவர் கிடையாது, இவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
காவல்துறை
அறிமுகமே இல்லாத ஒரு நபர். அதாவது ஆர்கே நகர்ல கேம்பெயின் செய்யறப்போ அங்க நிறைய தொண்டர்கள் இருந்தாங்க. அதுல யார் வேணா இருக்கலாம், எனக்கு தெரியும்.
வந்து உங்களிடம் என்ன கேட்டாங்க கொஞ்சம் தெளிவுபடுத்த சொல்லுங்க.
காவல்துறையினர் என்ன என்கிட்ட அவங்க நேரடியா இது வரைக்கும் பேசல. இப்ப வந்தது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. இப்ப கூட அவங்க இங்க வந்திருக்கிறதா எனக்கு சொன்னாங்க. தகவல் தெரிஞ்சுதான் நான் உடனடியாக அவங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா இங்க மீடியா பார்த்தோன்னே நாங்க இன்னொரு நாள் பேசுறோம் அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க.
இப்போ உங்க உள்ள உங்க ஹாலுக்குள்ள வந்தாங்களா மேடம்? எது சொன்னாங்க?
ஆமா ஆமா, ஏதோ சொல்லணும், ஏதோ தெரிவிக்கணும் தான் வந்தாங்க.
உங்ககிட்ட பேசவே இல்லை போலீஸ்.
என்கிட்ட பேசல, நேரடியா என்கிட்ட அவங்க தொடர்பு கொள்ளல.
இது தொடர்பாக விசாரணை நடத்தினா நீங்கள் அதுக்கு உடன்படுறதுக்கு தயாராக இருக்கீங்களா?
போலியான ஒரு குற்றச்சாட்டின் பேர் எப்படி இவங்க விசாரணை நடத்தலாம்? இந்த குற்றச்சாட்டு உண்மையானதா? அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு போலீஸ்கிட்ட? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இங்க ஆட்சி நடத்துறவங்க அவங்க அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு கண்டிக்கத்தக்க செயலா தான் இருக்கு.
மேடம், இதுக்கு முன்னாடி உங்களுடைய இந்த பேரவையில இருந்து விலகுனவங்க என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமா இந்த பேரவை வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துல இது வந்து பதிவு செய்யப்படலை அப்படின்ற நகலையும் வச்சுக்கிட்டு அவங்க பேட்டி தராங்க. அதே மூலமா நிறைய பணம் பார்க்க மட்டும்தான் இந்த பேரவை ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இதுல இருந்தவங்களே தான்.
இதுதான் தவறான குற்றச்சாட்டுன்னு நான் முன்வைக்கிறேன். இது முற்றிலும் தவறான ஒரு குற்றச்சாட்டு. இது போன்ற எதுவும் நடக்கவும் இல்லை, இதெல்லாம் உண்மையும் இல்லை. முறையா பதிவு செஞ்ச பேரவை முறையா நான் தான் இதை நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டு தான் இதை நான் நடத்திக்கிறேன்.
ஏன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு பத்திரப்பதிவு நகல் இருக்கு, அதுல வந்து இந்த பேரவை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, நீங்க வந்து தொகையை திரும்ப பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இல்ல,
இப்பொழுது வந்து ஒரு குற்றச்சாட்டை எப்படி யாரோ ஒரு முகம் தெரியாத நபர் வச்சிருக்காரோ, போலீஸ்கிட்ட புகார் கொடுத்துருக்காரோ, இது போல நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இது மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, எங்கிட்ட இது இருக்கு, அதுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எதுவுமே உண்மை கிடையாது.
தனிப்பட்ட முறையில கொடுக்கறதுக்கு என்ன
இது என்ன காரணம்?
பதிவு செய்யப்பட்ட பேரவை தான், சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இதை நான் நடத்துறேன்.
காரணம்? தனிப்பட்ட முறையில உங்கள் மீது இவ்வளவு 20 கோடி ரூபாய் மோசடி செஞ்சான்னு சொல்றது காரணம் என்ன? ஏன் உங்கள் மீது வந்து கொடுக்கணும், இந்த புகார் கொடுக்கணும்?
இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு என்ன பின்னணி என்னன்னு நினைக்கிறீங்க?
இதற்கு பின்னணி வந்து இந்த பேரவையை நான் நடத்தக்கூடாது, இதை நான் மூடணும், இதை வந்து விட்டுடணும், நான் அரசியலை விட்டே விலகணும்னு பலர் இதுக்கு பின்னாடி இருந்து தொந்தரவுகள் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய எதிரொலி தான்.
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் முதல் தொடக்கத்தை சொல்லும்போது எங்களுக்கு வந்து சம்மன் கொடுக்கறதுக்கான கொடுக்குறாங்க, மிரட்டல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா காவல்துறையிலிருந்து என்னை சந்திக்கவே இல்லைன்னு சொல்றீங்க. முரண்பட்ட கருத்துகள் வருது.
இப்போ அதுக்கு தானே அவர் வந்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எப்படி வரலாம்? நான் கேட்குற கேள்வி அதுதானே. இன்னைக்கு விடுமுறை நாள் தானே, போலீஸ் எதுக்காக காலையிலேருந்து ஃபோன் பண்ணணும்? எதுக்காக வீட்டில் தூங்கிட்டு இருந்தவங்களெல்லாம் எழுப்பி நீங்கள் இப்போ வந்தே ஆகணும், இப்போ நீங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தே ஆகணும், இப்போவே நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும்னு எதுக்காக வற்புறுத்துறாங்க?
தொடர்ந்து நேரா வந்து வரைக்கும் வந்து வந்தாங்க, எங்களை பார்த்தாங்க, உங்க ஹால்குள்ள வந்தாங்க, நாங்க பார்த்தோம், அதுக்கப்புறம் வெளியில போனாங்க. கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
தெளிவாக நீங்கள் போலீஸை தான் கேட்கணும், அவங்க எதுக்காக வராங்க, ஏன் இப்படி ஒரு பொய்யான புகார் எடுத்துட்டு வராங்கன்னு எனக்கு தெரியல.
சரி, இந்த புகாருக்கு பின்னணியில யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
யாருடைய தூண்டுதலின் பேரில் அவங்க வராங்கன்னு தெரியல.
இந்த புகாருக்கு பின்னாடி நீங்க முன்பே அதிமுகவில் சேர்றதா இருந்தீங்க, ஓபிஎஸ் சந்திச்சீங்க, இது போல் பல்வேறு அரசியல் கட்ட மாறுபாடுகளும் நடந்தது.
இந்த புகாருக்கு பின்னாடி இப்போ இருக்கிற ஆளும் கட்சி தான் இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியாது.
இதுக்கு பின்னாடி யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க?
அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க தான் இருக்க முடியும். அவங்க தொடர்ந்து எனக்கு பல விதங்களா விதவிதமாக நிறைய மிரட்டல்கள், த்ரெட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. கடிதங்கள் மூலமாக இங்கே யாரையாவது அனுப்பி பேசுவாங்க. இது மாதிரி முகம் தெரியாதவங்களை அனுப்பி துன்புறுத்தல் கொடுக்கறது, ஃபோன் மூலமாக கொடுக்கறது எல்லாமே என்னுடைய ரெக்கார்டு இருக்குது. நான் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே போலீஸ்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் இது தொடர்பு.
அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டு அணிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒற்றுமையாக இருப்பதாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு எதுவும் அழைப்பு வந்திருக்கா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு
மேடம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஆடியோ ரீச் ஆகல, மைக் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
எந்த பேச்சுவார்த்தையும் என்னிடம் நடத்தவும் இல்லை, எந்த அழைப்பும் எனக்கு வரல.
அவங்க அழைப்பு விடுத்தா நீங்க போக தயாரா?
நான் போக தயாராக இல்லை.
இல்ல, நீங்க முன்பு
இவர்கள் நடத்தும் நாடகத்தில் நான் இடம் பெறுவதாக நான் இல்லைன்னு ஏற்கனவே தெரிவிச்சேன்.
நீங்க முன்னாடி சொல்லியிருந்தது என்னன்னா, அதிமுக ஒரு குடும்பம் கைப்பற்றி இருக்கு, அந்த குடும்பத்தால அதிமுக அழிவு காலம் துவங்கி இருக்கு, ஆகவே நான் அங்க போறது கிடையாது, அப்படி இல்லாமல் இருந்தால் நான் செல்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, அந்த குடும்பத்தோட
அதன் பிறகுதான் நீங்க பேரவை ஆரம்பிச்சீங்க. தற்பொழுது இந்த டிடிவி தினகரன் சசிகலா குடும்பத்தினர் வெளியேறணும்னு சொல்லிட்டு இபிஎஸ் கம் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் நாளை காலை 11 மணிக்கு பேச்சுவார்த்தை.
அதாவது உண்மையில இவங்க வெளியேறல, அதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. உண்மையில அவங்க இதுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க. உண்மையில அவங்க வெளியேறல.
நாளை காலை நடைபெறக்கூடிய இந்த இருதரப்பு பேச்சுவார்த்தையில செய்ய போற இந்த உடன்படிக்கை நாளை வேறு ஒரு முதல்வரோ அல்லது வேறு ஒரு தலைமை பொதுச் செயலாளரோ வரும் பட்சத்துல அதுல என்ன முடிவு தீபா எடுப்பார்?
என்னை பொறுத்த வரையில் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி கலைக்கப்பட்டு தேர்தல் வர வேண்டும், மக்கள் முடிவு செய்ய வேண்டும், நல்ல ஆட்சி அமையணும், மக்கள் முடிவு செய்யணும். இதுதான் என்னுடைய விருப்பம்.
தினகரனும் சசிகலாவும்
இது போன்ற ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி தவறா ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு ஆட்சி நடக்காம யாருடைய கண்ட்ரோல்லையும் ஒரு ஆட்சி நடக்கிறத மக்களும் விரும்பல, யாரும் விரும்பல, அதிமுகவோட தொண்டர்களும் விரும்பல. நிச்சயமா இந்த ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து ஆட்சி அமையும்.
இரண்டு அணிகளும் ஒன்றாக இணைந்தால் சரியாக ஆட்சி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா கொடுக்க முடியாது. ஏன்னா இரண்டு அணிகளுக்கு பின்னாடி இருக்கிறது சசிகலா தான். நிச்சயமா கொடுக்க முடியாது.
சசிகலாவும் தினகரனும் கட்சியிலிருந்து வெளிப்படையா வெளியில வந்துட்டாங்க அப்படின்னா நீங்க அதிமுக இணைய வாய்ப்பு இருக்கா?
என்னுடைய கோரிக்கை வந்து தொண்டர்களுடைய கோரிக்கை, என்னுடைய கோரிக்கையும் பெரும்பாலும் ஒன்று தான். அதாவது உண்மையிலே இவங்க விலகணும், அதுக்கான எந்த ஆதாரமும் இது வரைக்கும் இல்லை. சும்மா பேட்டி கொடுக்குறாங்க, மீடியால வந்து பேசுறாங்க, தேர்தல் நடக்கும்போது எலெக்ஷன் கேம்பெயின்ல வந்து பேசுறாங்க, நாங்க விலகுறோம் அப்படின்ற ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை கிடையாது. அதுக்காக தான் நான் சொல்றேன், தேர்தல் வரணும். தேர்தல் வந்தா மக்கள் முடிவு செய்யும்.
வர 25ஆம் தேதியில வந்து விவசாயிகளுக்காக முழு கடையெடுப்பு போராட்டம் வந்து எதிர்க்கட்சிகள் நடத்துறாங்க. அதுல வந்து தீபா பேரவையோட நிலைப்பாடு எப்படி?
ஏற்கனவே நம்ம ஆதரிச்சு அறிக்கை கொடுத்துருக்கோம்.
விவசாயிகள் பிரச்சனைக்கு அரசாங்கம் எந்த தீர்வுமே மேற்கொள்ளலைன்னு அதை கண்டிச்சும் நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கோம். அதை கண்டிச்சும் நாங்கள் எங்களுடைய இந்த ஆதரவையும் தெரிவிச்சிருக்கோம். விவசாயிகள் பிரச்சனைக்கு எங்கள் ஆதரவு.
அதுல வந்து உங்க பேரவையினோட உறுப்பினர்களும் சரி நீங்களும் சரி அந்த கடையெடுப்பு போராட்டங்கள்ல கலந்துக்கிறீங்களா?
கடையடைப்பு போராட்டங்களில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம். ஆனால் நிச்சயமா இதற்கு எங்களுடைய ஆதரவு இருக்கு.
இப்போ மறைமுகமாக ஆதரவு திமுக நடத்தக்கூடிய அந்த போராட்டத்துக்கு இருக்கும்.
இதுல மறைமுக எதுவுமே இல்லை. திமுகக்கு எங்களுடைய ஆதரவு கிடையாது. அனைத்து கட்சிகளும் இணைந்து நடத்துறாங்க இந்த போராட்டத்தை. திமுக தனியா நடத்தலை.
இல்ல, திமுக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதற்கு தீபா பேரவை போராட்டத்துல கலந்துக்க மாட்டீங்க, ஆனா ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
அனைத்து கட்சிகளுடைய நிலைப்பாடு எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கும். திமுகவுக்கு எங்களுடைய ஆதரவு இல்லை. அனைத்து கட்சிகளுடைய நிலைப்பாடு. தமிழ்நாட்டுடைய முக்கிய பிரச்சனை இது. விவசாயிகளுக்காக எங்களுடைய ஆதரவு நிச்சயமாக, அவர்களின் போராட்டத்துக்காக அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆதரவு.
மேடம், உங்களை வேற யாரோ ஒரு சக்தி இயக்குறதா உங்களுடைய கணவன் மாதவன் சொல்றாரு. அது எந்த சக்தி இயக்குது? அது பொய்யா இல்ல?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இது போன்ற தேவையற்ற வதந்திகளை நிறைய கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் உண்மையிலேயே அவர் தான் சொல்றாருன்னு கூட நமக்கு தெரியவில்லை. யாருடைய தூண்டுதலின் பேரிலோ இது போன்ற வதந்திகளை கிளப்பி கொண்டிருக்கிறார்.
அதே போல வந்து அன்னைக்கு சமாதியில வந்து சொல்லியிருக்கிறார், வேண்டுமென்றால் தீபா அவர்கள் வந்து என்னோட கட்சியில் இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மேடம்,
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது முற்றிலும் தேவையற்ற ஒரு செயல் என்று நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு கட்சியை தொடங்கியதும் சரி, இது போன்ற செயல்களும் தேவையற்றது.
அவர் இந்த கட்சியை தொடங்குனதுக்கு இந்த தீபா பேரவையில உங்க பெயரையும் இந்த பேரவையுடைய பெயரையும் பயன்படுத்தி நிறைய பணம் அவரும் பார்த்ததாகவும் அதுல உங்களுக்கு வந்து சில முரண்பாடு ஏற்பட்டதுனாலதான் பிரிஞ்சு போனதா தகவல்.
இது போன்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை தேவையில்லாமல் ஒரு கேள்வியாக நீங்களும் இதெல்லாம் உண்மையா நீங்க ஆராய்ந்து பார்த்து விட்டு எனக்கு சொல்லுங்க. இது ஏதாவது எவிடன்ஸ் இருந்தா எங்களுக்கு.
நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
அது மட்டும் இல்ல தமிழக
சட்ட ரீதியா யாராவது நடவடிக்கை எடுக்கணும்னா நான் அதை சந்திக்க தயாரா இருக்கேன். ஏன்னா எங்க மீது இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்யானது.
அது மட்டும் இல்ல தமிழக
மக்களை திசை திருப்புற நோக்கத்துல இது போன்ற குற்றச்சாட்டுகளை, இது போன்ற பொய்யான செய்திகளை வெளியிட்டு இருக்காரு. இது எதுவுமே உண்மை கிடையாது.
இப்ப மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பிறகாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் தீபாவை பார்க்கிறாங்க. ஆர்கே நகர் தொகுதியில போட்டியிடுறாங்க. இந்த தெரு முழுவதும் அதிமுக தொண்டர்கள் இங்க உங்க தெருக்களில் காணப்பட்டாங்க. இதெல்லாம் கடந்து தீபா சரிந்து வருகிறாரா? காலம் செல்ல செல்ல தீபாவுக்கான வேல்யூ குறைந்துகிட்டே இருக்கா?
அதாவதுங்க, தினமும் நீங்க மக்களும் தொண்டர்களும் என் வீட்டு முன்னாடியே சதா சர்வகாலமும் நின்று கொண்டு இருக்க முடியாது. அதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, நான் கேட்ட தொண்டர்கள் அடிப்படையில கேட்கல.
தினமும் வருஷம் 365 நாட்களும் இங்கேயே நின்று கொண்டு இருப்பார்களா?
இல்ல, நான் கேட்ட தொண்டர்கள் அடிப்படையில கேட்கல.
நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க.
பல்வேறு புகார்கள், பல்வேறு உங்க மேல குற்றச்சாட்டு, இதெல்லாம் கேட்கிறேன்.
இந்த கேள்வியை எழுப்புற நீங்க தொண்டர்களே, அதிமுக தொண்டர்களும் மக்களும் 365 நாட்களும் என் வீட்டு முன்னே நின்று கொண்டிருக்க முடியாது என்பதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள்.
இல்ல, நான் கேட்க வந்தது, நேரடியாக கேட்க வர்றது என்னன்னா,
அவர்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றி விட்டேன் என்று தெரிந்தவுடன் அவர்கள் அது போதும் என்று நினைக்கிறார்கள். இனிமேல் நான் உங்களை சந்திக்கிறதுல தான் இருக்கு. மக்கள் நான் அரசியலுக்கு வரணும்னு விரும்பினாங்க, தொண்டர்கள் நான் வரணும்னு விரும்பினாங்க. இப்ப நான் அரசியலுக்கு வந்த அப்புறம் நீங்க அந்த கூட்டத்தை இங்க பார்க்கலாம்.
இல்ல நான் கேட்க வர்றது என்னன்னா,
இதுதான் அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய விருப்பம். அதை நிறைவேற்றியாச்சு.
பல்வேறு வதந்திகள் நீங்களே சொல்லிட்டீங்க உங்க மேல, பல்வேறு பொய் புகார்கள். இதே நேரத்துல உங்க கூட இருந்த கட்சி ஆரம்பிக்க இருந்த உங்களோட கணவர் மாதவன் தனி கட்சி, பல்வேறு விமர்சனங்கள், ஆளுங்கட்சி உங்க மேல புகார் கூறுறாங்க, பல்வேறு நிர்பந்தங்கள், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது தீபாக்கு சரிவு உண்டாகுதான்னு நான் கேட்ட கேள்வி.
ஆளுங்கட்சியை சேர்ந்த அமைச்சர் பிரபல தொலைக்காட்சியில் வந்து ஒரு கேள்வியை கேட்டார். ஒரு பெண் என்று கூட பாராமல் உன் குடும்பத்தையே உங்களால சரியா பார்க்க முடியல, நீங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டார். தான் நீங்க நினைவு வச்சுக்கணும். எது போன்ற விமர்சனங்களுக்கு நான் ஆளாயிருக்கிறேன் நீங்க இதுல இருந்து புரிந்து கொள்ளலாம்.
மேடம், உங்களுடைய ஆதரவாளர் ராஜேஷ் உள்ளிட்டோர் வந்து பன்னீர்செல்வத்தோட அணிக்கு போயிருக்காங்க. அது குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய ஆதரவாளர் தான் இருந்தவங்க அவங்க.
என்னுடைய ஆதரவாளர்கள் யாரும் பன்னீர்செல்வத்திடம் செல்லவில்லை. அதாவது அவர் அப்படி ஒரு தோற்றத்தை தொடக்கத்திலிருந்தே ஏற்படுத்தி வருகிறார். இங்கே வந்த தொண்டர்கள் எல்லாம் இங்கேருந்து அங்கே வந்ததாகவும் அங்கிருந்து இங்கே வந்ததாகவும் தொடர்ந்து இது போன்ற ஒரு போலியான ஒரு நாடகத்தை அவர்கள் நிகழ்த்தி வருகிறார்.
மேடம், இன்று முதற்கட்ட விசாரணை ஏதாவது உங்கள்கிட்ட நடத்துனாங்களா?
இது தேவையற்றது, இது முற்றிலும் தேவையற்றது. அது என்னோட
முதற்கட்ட விசாரணை ஏதாவது உங்கள்கிட்ட நடத்துனாங்களா வந்தவங்க போலீசார்கள்? இல்ல மறுபடியும் உங்களை விசாரணைக்கு ஏதாவது கூப்பிட்டுருக்காங்களா?
முதல் கட்டமாக ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அன்று அவர் வந்ததே தப்புன்னு நான் சொல்றேன். சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கா?
இப்ப நான் வந்த காவல்துறையினர் நாளைக்கு வந்து நீங்க ஆஜராகணும், இல்ல காவல் நிலையம் வந்து விலக்களிக்கணும் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? கடிதம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
கடிதம்லாம் எதுவும் கொடுக்கலைங்க. யாரோ கொடுத்த புகாரின் பேரில் அந்த புகாரை கூட சரியா விசாரிக்காம, இது உண்மையான குற்றச்சாட்டுன்னு தெரியாம, அந்த புகாரை அளித்தவர் யாருன்னு கூட தெரியாம அவங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அவங்க ஃபோன் கால்ஸ் வச்சு வற்புறுத்தி நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து ஆஜராகணும், சம்மன் அனுப்பி.
அவங்க என்ன பேச வந்தாங்க அதை பேசுங்க.
அவங்க பேச வந்ததை மட்டும் எடுக்கணும்னா அது.